அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று மக்களவை கூடுகின்ற வேளையில் எதிர்க்கட்சிகள் முதல் நாளே போராட்டம் பண்ணுறாங்க வெளியே இருந்து. அதே வேளையில் ராகுல் காந்தி அவர்கள் ட்விட்டரில் ஒரு ட்வீட் போடுறார். அந்த ட்வீட் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மோடி பதவியேற்ற பதினைந்து நாட்களில் பத்து மிகப்பெரிய குற்றச்சம்பவங்கள் நடந்துள்ளன அப்படின்ற குற்றச்சாட்டை முன்னிறுத்துறார். இவருடைய குற்றச்சாட்டும் இந்த பக்கம் எதிர்க்கட்சிகள் வெளியே சட்ட புத்தகத்தை ஏந்தி அவருடைய போராட்டம் என்பது அங்கிருந்த காந்தியினுடைய சிலை, அம்பேத்கரனுடைய சிலையெல்லாம் இடமாற்றம் செஞ்சு ஒரே இடத்துல வச்சாங்க அப்படின்றதுக்கான போராட்டமாக அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி போராட்டம் நடைபெற்றது. இப்போ ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு என்னவா இருக்குது அப்படின்ட்டு பார்க்க வேண்டியுள்ளது. அந்த போராட்டத்தை கடந்து ஏன் ராகுல் காந்தி இதை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதாவது இந்திய பிரதமர்கள் வரிசையில் நேருவுக்கு பின்பு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றவர் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெறுகின்றார். ஆனால் நேரு பிரதமரானது என்பது பெரும்பான்மையோட, சரிங்களா, முந்நூற்றம்பது சீட்டு முந்நூற்றறுபது சீட்டு அப்படின்ட்டு பிடிச்சி பெரும்பான்மையோட அவர் வந்து பிரதமரானார். ஆனால் இப்போ நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றது என்பது பெரும்பான்மையோடு கிடையாது, கூட்டணி கட்சியினுடைய தயவோடு தான். அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதன் பின்பு இப்போ மூன்றாவது முறையாக மோடியினுடைய பதவியேற்பு என்பது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட பொழுது, அப்போ பத்து ஆண்டுகளாக நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க அப்படின்றது தெரியுது. இப்போ இந்த பத்து ஆண்டுகளாக இந்த குற்றச்சம்பவங்களை தடுக்காமல் நீங்கள் என்ன பண்ணீங்க, இல்லை அதற்கான ஒழுங்கு நடவடிக்கைகளை எடுக்காமல் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்றதான் இந்த கேள்வியை ஒழிய, மோடி அவர்கள் பதவியேற்ற உடனே நீங்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கலாமா அப்படின்ட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா நடந்திருக்கிறது எல்லா சம்பவங்களும் நெடுநீண்ட காலமாக வழக்கில் உள்ள ஒன்று. குறிப்பாக நீட் எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீட் எக்ஸாமில் மிகப்பெரிய குளறுபடி என்பது எழுகிறது. அதாவது நீட்டை இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மட்டும் எதிர்த்து கொண்டிருந்த வேலையில், அதுவும் தமிழ்நாடு மட்டும் எதிர்த்து கொண்டிருந்த வேலையில் இப்போ இந்தியா முழுவதும் அதற்கான எதிர்ப்பு என்பது கிளம்பியிருக்கு. அதை நம்ம பார்க்குறோம். இப்போ இதற்கான காரணம் என்ன? வினாத்தாள் கசிவு. முப்பத்தஞ்சு நாற்பது லட்சத்துக்கு வினாத்தாள் என்பது விற்கப்பட்டுள்ளது அப்படின்றது அம்பலமாகுது. இப்போ மாணவர்களுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குள்ளாகுது. இப்போ இந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை கூட மேம்படுத்தாம பத்தாண்டுகளாக நீங்கள் ஆட்சியில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. இப்போ பட்டியலின் பொழுது நம்ம பார்க்குறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில் விபத்து மொத்தம் பத்து சொல்லியிருக்காரு. ரயில் விபத்து, அதாவது சென்ற ஆண்டுல தான் வந்து ஒடிசாவில் மிகப்பெரிய அளவில் ரயில் விபத்து நடந்து பல பேர் உயிரிழந்தாங்க. இப்போ இதே போல் மறுபடியும் நீங்கள் இந்த தடவை மேற்கு வங்கத்தில் உயிரிழப்பு என்பது ஏற்படுகிறது. இதற்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகப்படியான பணியிடங்கள் என்பது நிரப்பப்படுவதில்லை ரயில்வே துறையில்.
அதன் காரணமாக ஊழியர்களுக்கு அதிகப்படியான வேலை என்பது கொடுக்கப்படுகிறது. அதிக நேரம் அவங்க வேலை செய்யறதுனால டயர்டாயிடுறாங்க. அதனால தான் இந்த விபத்துகள் ஏற்படுகிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கண்ணோச்சி கருவி பொறுத்துறதா இருக்கட்டும், அதற்கான நிதி ஒதுக்கீடு குறைவாக இருக்குது அப்படின்றது. அப்புறம் பழைய தண்டவாளங்களை புதுப்பிக்காம இன்னும் அப்படியே கடப்பில் போட்டு வச்சிருக்கிறது. இப்போ இப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு ரயில்வே துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். ஆனால் சென்ற முறை யார் ரயில்வே துறை அமைச்சர், அவரே தான் இந்த தடவையும் ரயில்வே துறை அமைச்சராக நீடித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ நீங்கள் பதவியேற்ற உடனே மறுபடியும் ரயில் விபத்து என்பது நடக்குது. இப்போ இதற்கு நீங்கள் ப தார்மீக அடிப்படையில் பொறுப்பேற்று இந்நேரம் அந்த அமைச்சர் பதவியிலிருந்து விலகி இருக்க வேண்டும், இல்லை எதனா நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளை நாங்கள் தடுத்து விட்டோம் அப்படி இப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனால் இன்னமும் வந்து காஷ்மீரில் பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மோடி பதவியேற்ற பின்பு அந்த இடத்த தாக்குதல் சம்பவங்கள் என்பது நடைபெற்றுள்ளதா ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிடுகிறார். சரிங்களா? அப்ப நீங்க பொய்யான ஒரு பரப்புரை தானே மக்கள் மத்தியில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதையும் பார்க்க வேண்டியுள்ளதா. நீட்டு, அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு போற பசங்களுக்கு எழுதக்கூடிய நீட்டாக இருக்கட்டும், அப்புறம் பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கு வைக்கக்கூடிய நீட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து இப்போ கேன்சல் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இதில் வினாத்தாள் கசிவு என்பது ஏற்பட்டிருக்கு. நீங்கள் கிரேஸ் மார்க் வேற கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு இப்போ தான் ரெண்டாவது தடவை தேர்வு நடத்தி முடிச்சிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் அந்த பையனே வாக்குமூலம் கொடுக்குறான். என்னன்னு சொல்கிறான், எங்கள் மாமா கிட்ட இருந்தால் கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு, நான் முத நாளே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறான் அந்த பையன். இப்போ இந்த அளவிற்கான ஒரு அவலம் எங்கே நடக்கும்? அதனால பிஜி நீட்டையும் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணுறீங்க. அதோட நினைச்சா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நெட் தேர்வு. இது நீட்டுக்கும் நெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நீட் என்பது டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போகிற பசங்களுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அதாவது டுவெல்த்து வரைக்கும் ஒரு சிலபஸில் படிக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலங்களும் அதற்கேற்ப சிலபஸ் வந்து தயார் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு சிலபஸ், ஆந்திரானா ஆந்திராவுக்கு ஒரு சிலபஸ், இப்போ குஜராத் இருக்குன்னா குஜராத்துக்கு ஒரு சிலபஸ், யூபி இருக்குன்னா யூபி யூபிக்கு ஒரு சிலபஸ் என்பது ஃப்ரேம் பண்ணப்படுகிறது. அப்போ அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் அவங்க படிச்சுட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் நாடு முழுவதும் ஒரே தேர்வு அப்படின்ற அடிப்படையில் வச்சு அதில் வந்து செலக்ட் பண்ணுறீங்க. சரிங்களா? அப்போ செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் டாக்டர் படிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. ஆனால் நெட் அப்படி இல்லை. யூஜிசியினுடைய நெட் எப்படின்னா பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு. அதாவது பிஜி முடிச்சிட்ட பிறகு பேராசிரியர்கள் பேராசிரியராக பணி மேற்கொள்பவர்கள் இந்த நெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றது. நெட் எக்ஸாம் மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து இப்போ புதுசாக என்ன கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஹெச்டி ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்களே, இப்போ பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டும் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி குறிப்பிட்ட அளவு மார்க் எடுத்தாதான் அவங்க வந்து பிஹெச்டி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வரைமுறையை யூஜிசி இப்போ வெளியிட்டிருக்கு. இது தொடர்பாக கல்வியாளர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆய்வாளர்களை குறைக்கக்கூடிய ஒரு சம்பவத்தில் யூஜிசி என்பது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதனால் வரைக்கும் இந்த எக்ஸாம் எழுதி தான் எல்லாம் பிஹெச்டி பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதாவது இதில் அதிகப்படியான முதல் மதிப்பெண் அவங்க கொடுக்குற கட் ஆஃப்க்கு மேலே இருக்கிறவங்க ஜேஆர்எஃப், அதாவது ஸ்டைஃபண்ட் வரும். பிஹெச்டி பண்ணுவதற்கான ஸ்டைஃபண்ட் வந்து ஒன்றிய அரசாங்கம் இருந்து கொடுக்கும். அதன் மூலயமா நம்ம பிஹெச்டி பண்ணிக்கலாம். அதற்கு கீழே ஒரு கட் ஆஃப் வைப்பாங்க, ஒரு பத்து மார்க் இருபது மார்க் அப்படின்ட்டு கம்மி பண்ணி அந்த கட் ஆஃப்குள்ள வரவங்க நெட்டு, அதாவது பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வு. பேராசிரியராக நீங்கள் வந்து தகுதி வாய்ந்துட்டீங்க, எந்த காலேஜ் வேணாலும் போயிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கல்லூரியில் வேண்டுமானாலும் நீங்கள் பணியாற்றலாம். சரிங்களா? அதை வந்து ஜேஆர்எஃப் பெற்றாலும் பணியாற்றலாம் அப்படின்னு வச்சுங்க. அதன் பின்பு இப்போ புதுசாக ஒரு வரைமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு கீழே நீங்கள் இதற்கு மேலே பிஹெச்டி படிப்பு மேற்கொள்ளணும் அப்படின்னாலே இந்த எக்ஸாம் பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாக்குறாங்க. எது வரைக்கும் டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஜி முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு வரவங்க பிஹெச்டி பண்ணக்கூடாது, இதை எக்ஸாம் பாஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப இது ஆட்களை குறைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு கல்வியாளர்களுடைய கண்டனமா இருக்கு. இப்போ அப்பேற்பட்ட எக்ஸாம்ல இவங்க என்ன பண்றாங்க, இந்த தடவை தான் வந்து யூஜிசி ஒரு ஒரு ஃபார்ம் பண்றாங்க. என்ன ஃபார்ம்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேர்வுகளையும், அதாவது தமிழுக்கு ஒரு நாள், இங்கிலீஷ்க்கு ஒரு நாள், மேக்ஸ்க்கு ஒரு நாள், சயின்ஸுக்கு ஒரு நாள் அப்படின்ட்டு கேட்டகரி வைஸாக தான் இந்த இது நாள் வரைக்கும் நடந்து கொண்டிருந்தது எக்ஸாம். ஆனால் ஒரே நாளில் வந்து இந்த எக்ஸாம்லாம் வைக்கணும், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ட்டு சொல்றாங்களே, அதன் அடிப்படையில் இந்த யூஜிசி எக்ஸாமையும் வந்து ஒரே நாளில் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கண்டக்ட் பண்றாங்க. இது நாள் வரைக்கும் அது வந்து ஆன்லைன் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த தடவை ஓகே ஓஎம்ஆர் ஷீட்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு இவங்க கொஸ்டின் பேப்பர் டைப்ல கொண்டு வராங்க. இந்த டைம் வந்து லீக் ஆகுது. எப்படி லீக் ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகுது. ஃபர்ஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் பேப்பரில் வந்து ஜென்ரலான வந்து மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், இல்லை லாஜிக்கல் ரீசனிங், இல்லை டீச்சிங் ஆப்டிடியூட், அது போன்ற வினாக்கள் வந்து கேட்கப்படும். அப்போ அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகுது. எதில் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலகிராமில் விற்கிறாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு கூவி கூவி டெலகிராமில் விற்கிறாங்க. இப்போ இந்த அளவிற்கு ஒரு பேராசிரியர் தகுதி தேர்வை நீங்கள் வந்து நடத்துறீங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை, இந்த விஷயம் கேட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. இப்போ இந்த அளவிற்கான அவல நிலை எங்கே நடக்கும்? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்டிஏவினுடைய தலைவரை மாத்துறீங்க. என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, இவங்க தான் எல்லா விதமான டெஸ்ட்டையும், அதாவது எல்லா விதமான தேர்வையும் கண்டக்ட் பண்ணுறவங்களா இருக்காங்க. அப்போ அதனுடைய தலைவரை மாத்துறீங்க. இப்போ இது நாள் வரைக்கும் உங்கள் கட்டமைப்பு கட்டமைப்பு என்னவா இருக்கு? மேல இருந்து கீழே வரைக்கும் தேர்வுகள் இந்த முறையில தான் இதனால் வரைக்கும் நீட் நடத்தப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்த தடவை பிடிபட்டுட்டாங்க, ஓகே, மாணவனுடைய குற்றச்சாட்டு வந்திருக்கு. இப்போ இதனால் வரைக்கும் அந்த குளறுபடிகள் நடந்திருந்தா, இப்போ இத்தனை பேரோட உயிர் போயிருக்குல்ல தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும், அனிதாவிலிருந்து தொடங்குது இல்லை. இவ்வளோ பெரிய கேள்விகளை நம்ம கேட்க வேண்டிய ஒரு நேரம் என்பது வந்துள்ளது. மூன்றாவது முறையா நீங்க பதவி ஏற்பது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு நீங்க மோடி அவர்கள் பதவி ஏற்று விட்டார், அது அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்க மூன்றாவது முறையா பதவி ஏற்ற பின்பும் இந்த அளவிற்கான அவலம் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் இப்ப பிரச்சனை. இப்ப நீங்க மூன்றாவது முறையா பதவி ஏற்று இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? ஏற்கனவே இரண்டு ஆண்டுகள் இரண்டு தடவை பதவி ஏற்று பத்தாண்டுகள் ஆட்சி செய்த உங்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன சிறந்திருந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, என்ன வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப இந்த கேள்வியை மக்கள் கேட்க தொடங்கியுள்ளார்கள். அதனாலதான் நீங்க இந்த தடவை பெரும்பான்மை பெற முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. அதன் பின்பு தண்ணீர் பிரச்சனை டெல்லியில, அதாவது இந்தியாவினுடைய தலைநகரான டெல்லியில தண்ணீர் பிரச்சனை தலைவிரித்தாடுகிறது. அதை கெஜ்ரிவால் கூட குற்றம் சுமத்துறாரு. எப்ப நாடாளுமன்ற தேர்தல் அப்போ, அதாவது திட்டமிட்டு பாஜக இந்த இடத்த வந்து தண்ணீர் பிரச்சனையை வந்து ஏற்படுத்துறாங்க, அவங்களால ஹரியானா அரசு கிட்ட இருந்து கொண்டு வர முடியும் தண்ணீரை, ஆனா அவங்களால கொண்டு வர முடியல அப்படின்ட்டு சொல்றாங்க. இல்ல கொண்டு வராதற்காக முயற்சிகள் எடுக்க மாட்டாங்க, எங்கள் மீது களங்கப்படுத்துவதற்காகவே, அதாவது மாநில அரசு மீது களங்கை ஏற்படுத்துவதற்காக பிஜேபி இது போல செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. வட மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் இந்த தண்ணீர் பிரச்சனை என்பது தலைவர் தாடுகிறது. அப்ப அதற்கெல்லாம் என்ன தீர்வு மோடி அவர்கள் கண்டுவிட்டார், இல்ல காணப்போகிறார் அப்படின்றது ரொம்ப பிரச்சனை. அப்புறம் காட்டுத்தீ பிரச்சனை, நீங்க உத்தரகாண்ட் போன்ற பகுதிகளில் காட்டுத்தீ என்பது ஏற்படுகிறது. இதெல்லாம் எதனால ஏற்படுகிறது? இப்போ வனவிலங்குகள் வந்து பாதிக்கப்படுகிறது, அதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நீங்க என்ன எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்புறார்.
வெப்பலை தொடர்பாக பல்வேறு நபர்கள் உயிரிழந்துள்ளார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ இதற்கு நீங்கள் என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க? இப்போ இது எல்லாமே உங்களுடைய அரசினுடைய மெத்தன போக்கு தான் காரணம் அப்படின்ட்டு ராகுல் காந்தி குற்றம் சுமத்துறார். இந்த குற்றச்சாட்டு உண்மையானது தானே? இப்போ விலைவாசி உயர்வு, நீங்கள் ஜிஎஸ்டி போட்டு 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 இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அதிகப்படியான விலைகளை உயர்த்தி விற்கிறீங்க. அப்போ அவங்களுடைய அன்றாட தேவைகள் எதுவுமே பூர்த்தி செய்யாத நிலைமை என்பது ஏற்படுகிறது. நீங்கள் வந்து ஒரே சீரான வரி, பால் பாக்கெட்டுக்கு இல்லை பால் டப்பாவுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சீரான வரி அப்படின்ட்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறீங்க. இன்னும் நீங்கள் எது எதுக்கெல்லாம் போகிறீங்க? அதாவது ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தங்கத்துக்கு போடுறீங்கன்னா அது ஓகே, அது வந்து பாசிபிள் இல்லை ஓகே அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தா அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி வந்து போடுறீங்க பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்ட்டு பர்சன்டேஜ் அதிகப்படியாக ஏன் நீங்கள் அதுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்டி அப்படின்னு கேட்குறாங்க? மருந்து பொருட்கள் ஒரு அன்றாட குடிமகனுக்கு தேவையான ஒன்று, அது அவசர நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு. அப்போ அதன் மீது நீங்கள் வரியை வாங்கி என்ன பண்ண போறீங்க? கேட்டால் நீங்கள் நாங்கள் இத்தனை கோடி சம்பாதிச்சோம் இதுல இருந்து அப்படின்ட்டு சொல்றீங்க. அதில் ஒன்றும் பெருமைப்படுறதுக்கு இல்லையே. இங்க இருக்கக்கூடிய சாமானியர்களும் ஒரு பொருளை வாங்க வேண்டும், அதிலும் உயிருக்கு உயிரை காப்பாற்றக்கூடிய பாதுகாப்பான பொருளை அவர் வாங்கும் பொழுது நான் வந்து அரசுக்கு வந்து வரி செலுத்தி தான் வாங்கணும்னா அது எந்த விதத்தில் நியாயமா இருக்க முடியும்? இல்ல, இந்த அரசு உங்களுடைய உயிரை காப்பாற்றுவதில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள அரசாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நீங்க அதற்கெல்லாம் ஜிஎஸ்டி விதிக்க கூடாதுல்ல. ஆ நீங்க நீங்க சொல்வது என்னவா இருக்கு? நீங்க பல லட்சம் கோடி வந்து பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்றீங்க. ஆனா இந்த மக்கள் மத்தியில இருந்து ஒரு அடிப்படை ஒரு மருந்து மாத்திரை கூட நீங்க ஜிஎஸ்டி வாங்கி தான் அந்த காசுல இருந்து தள்ளுபடி பண்றீங்க அப்படின்றது இந்த மக்களை நீங்கள் மிகப்பெரிய ஒரு முட்டாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது தெரியுதுல்ல? இல்ல இந்த மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது தெரியுதுல்ல? பத்தாண்டுகளா நீங்க அதானே பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப திரும்ப வந்து அதானே பண்றீங்க அப்படின்றதா இப்ப ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுனாலதான் இவ்வளோ பெரிய ஒரு பெரும் மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்திருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மக்களும் இதனை உணர்ந்துதான் நீங்க யூபி எந்த அளவுக்கு புகழ்ந்தீங்களோ அதே யூபி தான் இப்ப அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கு. சரிங்களா? எந்த அளவிற்கு யூபியில் நாங்கள் செல்வாக்கோடு இருக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னாங்களோ அந்த அளவிற்கு இந்த பக்கம் இந்தியா கூட்டணிக்கு பெருவாரியான ஆதரவு என்பது கிடைத்திருக்கு. அப்ப மக்கள் ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்கு. நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க அங்க இருக்கக்கூடிய மக்களை? இல்ல அவங்களுக்கு எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது, அவங்க தான் அவங்க ஓட்டு போறதுனால தான் வந்து பிரதமர் நரேந்திர மோடி ஆட்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதே மக்கள் தான் நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை. முக்கியமா பைசாபாத் போன்ற தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறாததற்கான காரணம் என்னவா சொல்ல முடியும்? தங்களுக்கான வாழ்முறை வாழ்மு வாழ்வுரிமை என்பது பாதிக்கப்படும் பொழுது, எங்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாத பொழுது, எங்களுக்கான ஆதாரமாக எந்த ஒரு விஷயமே இல்லாத பொழுது நாங்க எப்படி திரும்ப அந்த ஆட்சியை தேர்ந்தெடுப்போம் அப்படின்றதான் அந்த மக்களினுடைய முக்கியமான அடிக்கிறதாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை தான் ராகுல் காந்தி பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார், மக்களும் இதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பிரதமர் ஆகிட்டாரு. இன்னைக்கு வந்து எம்பியா அவர் முதல் முறையா பதவியேற்றார். ஓகே, முதலா. ஆனா இதன் பின்பு அவர் என்ன விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.